அனைவருக்கும் நமது கிராம செவிலியர் சங்கத்துடைய ஆற்றல் மிகு தலைவர் யாரு? தோழர் இந்திரா அவர்களுக்கு எங்களது தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பின் சார்பாக மிக எழுச்சிகரமான இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்தை மிகவும் சிறப்பாக நடத்தி அவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். பலமுறை நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க, போராட்டம் நோக்கம் அல்ல, போராட்டம் பண்ண சொல்லி தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் செயலாளர் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருக்காங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, உங்க சங்கத்தோட பேர் என்ன? சுகாதார செவிலியர் சங்கம். உங்க போஸ்ட் பேர் என்ன? Majority post village. வில்லேஜ்னா என்ன? கிராமம். நீங்க கிராமத்துக்கு உங்களால போக முடியல. உங்க பேர்லயே என்ன இருக்கு? கிராமப்புற செவிலியர் சங்கம். கிராமப்புறத்துல நீங்க போய் சுகாதாரத்தை பார்க்கணும், அதானே உங்க வேலை. ஆனா நீங்க என்னன்னு சொல்லி இப்ப கதறிட்டு இருக்கீங்க? என்ன, என் வேலையே செய்ய விடுங்க, என் வேலை ஃபீல்டு களப்பணி, கிராமத்துக்கு போகணும். ஏன்னா என்னுடைய பேரே அதுதான், கிராமப்புற நர்ஸுங்கிறது தான் என்னுடைய பேரு, அதோடைய நோக்கமே அதுதான். மீடியா தோழர் இந்திரா அவர்களும் மற்றவங்களும் திருப்பி திருப்பி ஒன்று சொன்னாங்க, பலமுறை சொல்லிட்டு இருக்காங்க. இதை மீடியாவோ இல்ல மத்தவங்களோ அதை லிசன் பண்றாங்களா? எனக்கு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். எங்களால எங்க களப்பணியை ஆற்ற முடியவில்லை, ஆன்டிநேட்டல் என்ட்ரி போட்டு அவங்கள ஃபாலோ பண்ண முடியல, அதனால பேறுகால மரணம், குழந்தை மரணம் அதிகரித்தல் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது யார் சொல்றாங்களா? இல்ல, யார் சொல்றது? யார் என்ன டிபிஹெச் ஓபி அடிக்கின்ற டாக்டர்ஸ் அவங்க எல்லாம் பிடிக்கிறதுக்காக வேண்டி சிசிடிவி கேமரா வைக்கப்படும். நான் வேலை பார்க்கணும். உங்க வேலை நேரம் என்ன? சிசிடிவி கேமரா இருந்தா முதல்ல அந்த கிடையாது. அந்த சிசிடிவி கேமரா முதல்ல வைங்க. வச்சு யார் யார் எவ்வளவு நேரம் வேலை பார்க்கறாங்கன்னு கண்டுபிடிங்க. அப்ப 8 to 5க்கு ஏன் வேலை செய்யணும்? கிராமப்புற செவிலியர் எத்தனை கிராமத்துக்கு ஒரு செவிலியர்? இப்ப எத்தனை பண்ணிட்டு இருக்கோம்? 4 கிராமம், 5 கிராமம். அப்ப எந்த எந்த கிராமத்துல இருக்கிற வேலையுமே எதையுமே ஒழுங்கா செய்ய முடியல. அப்ப எப்படி வந்து அவுட்கம் நல்லா இருக்கும்? வெறும் அந்த டேட்டா, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எழுதி வச்சுக்கிட்டா ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா? இருக்காது. மக்கள் தேடி அப்படின்னாங்க. அப்புறம் போய் பார்த்தாங்க, 1 கோடி பேரை போய் பார்த்துட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா டிபிஹெச்லயே ஒரு ஆராய்ச்சி பண்ணி ரெப்படிஷன் இருக்கு, கடைசி நேரத்துல சீக்கிரம் சீக்கிரம் நீங்க வந்து போடுங்க போடுங்க பார்த்த மாதிரி போட்டாங்க. அங்க யாருக்குமே இஷ்டத்துக்கு போடணுன்ற எண்ணம் கிடையாது, இஷ்டத்துக்கு போடணுன்ற எண்ணம் கிடையாது. அதை பண்ணு இதை பண்ணு உடனே போடு, அவ்வளவுதானா இவ்வளவுதானா? ஆக உண்மையான பணி வந்து செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுடைய வேண்டுகோள். இப்ப முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம் அது ஏற்கனவே எந்த துறையில இருந்தது? சமூக நலத்துறை. முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம்ங்கிறது என்ன ஸ்கீம்? அது ஒரு வெல்ஃபேர் மெஷர். அப்ப அது யார்கிட்ட இருக்கணும்? நலத்துறையில இருக்கணும். உங்களோட வேலை என்ன? ஆன்டிநேட்டல் பேஷண்ட் அனிமியா இருக்கா, தடுப்பூசி போட்டாங்களா, குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போட்டாங்களா, இதெல்லாம் பார்க்கணும். போதுமான எடை அதிகமா இருக்கா, ஒபிசிட்டி இருக்கா, ரத்த சோகை இருக்கா, பிபி வருதா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. அப்பதான் வந்து பேறுகால மரணம் தவிர்க்கப்படும், மார்டாலிட்டி மார்பிலிட்டி தவிர்க்கப்படும். ஆனா அதை நம்மளால செய்ய முடியல. அப்ப அந்த முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம் என்ற வெல்ஃபேர் ஸ்கீமை ஏற்கனவே போடுங்க. ஏன்னா இது வந்து பெனிஃபிட் ஸ்கீம். பெனிஃபிட் ஸ்கீம் வந்து அது ஏற்கனவே இருந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா அங்க யார் யார் என்ட்ரி போட்டுருந்தாங்களோ அவங்கள கொண்டாந்து இங்கே போட்டுருங்க, எங்களுக்கு வேலையாச்சும் குறையும் அப்படின்னு. அடுத்து பிக்மி. பிக்மில எல்லாமே டிஜிட்டல் இந்தியா. அவங்க இந்திரா தோழருக்கு என்னன்னு தெரியல, டிஜிட்டல் நாயகன் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று யாரோ ஒருத்தர் அதை குறிப்பிட்டு தாக்கிட்டே இருக்காங்க. அவர் வேணா எடுத்துக்க, ஆனா பிக்மி நான் என்ன சொல்றேன், அந்த சிசிடிவி கேமரா முதல்ல வைங்க. முதல்ல அந்த பிக்மி பாத்தீங்களா அதெல்லாம் வைங்க. 8 மணி நேரம் அதை டைரக்டா டெலிகாஸ்ட் பண்ணுங்க பண்ணுங்க. சிசிடிவி கேமரா தானே வைக்கணும். அரசு ஊழியர்களுக்கு தெரியாத மாதிரி மேனேஜ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அதே மாதிரிதான் நம்ம அரசு மருத்துவமனைகளையும் இருக்கிறத பண்ணுவோம். திடீர்னு ஒரு 10 பேஷண்ட் வருவாங்க, திடீர்னு பேஷண்ட் வருவாங்க, திடீர்னு சீசன் வரும், எல்லாத்துக்கும் ஏற்றி இறக்கிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அரசு அதிகாரிகள் அரசு மருத்துவமனையில வேலை செய்யற டாக்டர் நர்ஸ் ஆயாமாக்கு சப்போர்ட் பண்ணாம இவங்களே வந்து குற்றம் சொல்லிட்டே இருந்தா பொதுமக்கள் நம்மளை மதிப்பாங்களா? அப்ப என்ன, எப்பொழுது அரசு நம்மளை காக்க அப்ப அரசை காக்கணும் அவசியம்.
அப்ப நீங்க என்ன பண்றீங்க? 4 ஊர் வேலையை நான் செய்ய மாட்டேன். இங்க பாரு, என் பேர்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சிருக்கேன்ல, எந்த ஊர் அடிச்சிருக்கேன் அந்த ஊருக்கு மட்டும் தான் நான் போவேன். அதை விட போறோம் போறோம். அந்த வேலையை ஒழுங்கா பண்றேன், அந்த வேலையை என்ன ஒழுங்கா பண்றேன், எனக்கு என்ன போட்டுக்கலாம் அது. இப்ப டாக்டர்ஸ் கத்தியா உடனே வந்து என்ன சொல்ற, உடனே நீங்க அன்பா பேசி அப்படின்னு இல்லைங்க, ஆளே இல்ல, பிரச்சனை, அதிகமான பணிச்சுமை இருக்குன்னா, பணிச்சுமை இருந்தா உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு டாக்டர் 150 பேஷண்ட் பார்க்க 41வதுக்கு துறை இயக்குனரை போய் பாரு, வேற ஆளு. ஆமா, மத்த துறை இயக்குனரை போய் பாருங்க, அவர் போடுவாரு. யார் கிராமத்துக்கு யாரு விஎச்ன்னு எனக்கு தெரியாது, என் கிராமத்துல ஏதாவது ஒரு கேளு நான் சொல்றேன். அப்புறம் இன்னொன்னு, அந்த 5 அரசாங்கத்தோட கவனத்தையா போகல. அதனால போன வாட்டி மீட்டிங் பேசும் பொழுது இது அடுத்த வாட்டி சரியாயிடும். ஆனா அப்படி இல்லை. சாதாரணமா வயக்காட்டுல வேலை செய்யும் போது கூலி வித்தியாசம் இருக்கும், ஆமாவா இல்லையா? ஆனா ஒரு அரசாங்கத்துல ஒரு பர்மனன்ட் ஜாப்ல இருக்கின்ற ஒரு பாலின பாகுபாடு ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ளவே முடியும். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நீங்க 5 வருஷத்துல அவங்களுக்கு கட்டாயமா ஆண்களுக்கு ப்ரொமோஷன் வருது, ஆமா இல்லையா? சோ எல்லாரும் உங்களுடைய கால்குலேஷனை போட்டு எவ்வளவு அரியர் வந்திருக்குன்னு சொல்லி முன் தேதியிட்டு அடுத்த வாட்டி கோரிக்கையெல்லாம் மாத்திடணும். முன் தேதியிட்டு அந்த பாலின பாகுபாடை கலைந்து முன் தேதியிட்டு எங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கறது அடுத்த கோரிக்கையா இருக்கணும், ஆமாவா இல்லையா? சும்மா பாலின பாகுபாட்டை கலைங்க கலைங்க கலைங்கன்னா அது என்னமோ வந்து நம்ம தான் சொல்லிட்டே இருக்கோம். ஆனா அது வந்து சரியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நீதிமன்றத்துக்கு போயிட்டு 1700 சப் சென்டர்ல டேமேஜ் சொல்லி கொண்டு வந்து, அப்ப நீதிமன்றத்துக்கு போய் இந்த பாலின பாகுபாட்டுக்கு ரீட்ரோஸ்பெக்டிவா பணத்தை போட்டு அரியர் வாங்கணும். வாங்கணுமா இல்லையா? கட்டாயமாக வாங்கணும். அதாவது ப்ரொமோஷன் இது மாதிரியான இருக்கவே முடியாது. அங்க ராணுவத்திலையும் வந்துட்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பணியில ப்ரொமோஷன்ல எல்லாத்துலயும் வித்தியாசம் இருக்குன்னு பார்த்தா இங்க வந்து யாரு நீங்களாம் எல்லச்சாமின்னு சொல்லியாச்சு, ஆமாவா இல்லையா? ஆக திருப்பியும் உங்களுக்கும் வந்து அதே மாதிரியான பிரச்சனைகள் என்பது ஏற்புடையது அல்ல. அதை நீங்க வந்து வன்மையாக கண்டிக்கணும். அடுத்த முறை வந்து இந்த மாதிரி மைல்டா வந்து 2022 நீங்க வந்து ஒரு உயர்மட்ட குழு போட்டீங்க, அதை படி நடவுப்படுத்துங்க, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் முடிஞ்சிச்சு. 2025 வரப்போகுது. ஆகவே உடனடியாக உங்களுக்கு தெரியும் இல்ல, எல்லாருக்கும் தெரியும், உலக நியாயம் தெரியும். அவங்க ப்ரொமோஷனா உங்களுக்கு 5 வருஷத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும். ஆகவே முன் தேதியிட்டு எல்லாருக்கும் இது மானிட்டரி பெனிஃபிட்டும் மற்ற ப்ரொமோஷனும் உடனடியாக வழங்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து மக்கள் மத்தியில நீங்க எடுத்து போகணும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஃபேஸ் அப்ளிகேஷன் திருப்பி திருப்பி வந்து ஃபேஸ் ஆப் அட்டண்டன்ஸை கைவிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் டெக்னாலஜி அதிகமாகுது, நீங்க எல்லாத்தையுமே வேணாம்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது அந்த மாதிரி இல்லாம அடுத்தபடியாக அடுத்த கட்டத்துக்கு போகணும். 8 to 5 வேலை பார்ப்பேன். அதுல வந்து நீங்க என்ன பண்ணணும், ஸ்மார்ட் போன் கொடுத்துடணும். அப்புறம் டேட்டா வைஃபை கொடுத்துடணும். ஏன்னா இப்ப ஃபேஸ் ஆப்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை, காமிச்சா வந்துச்சா முடிஞ்சு போச்சு வேலை, அது வரலங்கிறது தானே. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து லேப்டாப்பை கொடுக்குறாங்க, டேபை கொடுக்குறாங்க, ஒரு ஸ்மார்ட் போன் மொபைல் கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, கஷ்டம் கிடையாது. ஏனென்றால் இந்த அரசு வீட்டுக்கு வீடு வண்ண தொலைக்காட்சி வழங்குறவங்க, ஆமாவா இல்லையா? என்ன கொடுத்தாங்க? வண்ண தொலைக்காட்சி வழங்குறவங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் போனு, அதுவும் உங்களை போன்ற கிராமத்துல வேலை செய்கின்ற சில ஆயிரம் பேருக்கு வழங்குவது ஏதாவது ஒரு சிரமமான காரியமா? கிடையவே கிடையாது. அதனால நிச்சயமா எங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் போன் வாங்கி கொடுங்க அப்படின்னு செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு வேலை செய்யணும். இப்போ உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, சமைக்கணும். முதல்ல என்ன கேட்பீங்க? எத்தனை பேர் வந்திருக்காங்க கேட்போமா? அப்ப ஒரு வேலை செய்யணும்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா என்ன வேணும்? டேட்டா வேணும். எத்தனை பேருக்கு டிஃபனு, எத்தனை பேருக்கு மத்தியான சாப்பாடு, எத்தனை பேருக்கு 11 மணிக்கு காஃபி சுண்டல் வேணும். அப்ப டேட்டாங்கிறது அவ்வளவு முக்கியமா இருக்கும் பொழுது ஏன் டேட்டாக்குன்னு ஒரு ஆபரேட்டர் போடக்கூடாது? இந்த வேலை வந்து உங்களுக்கான வேலை மட்டும் கிடையாது, பிஹெச்சில ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஆக எல்லாத்துக்குமா சேர்த்து புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ஆகவே டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருங்கிறவங்க அவசியமா வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்க உங்களுடைய முக்கியமான கோரிக்கையை வச்சிருக்கீங்க, அதை வந்து பாத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த வேர்ஷனுக்கு வந்து ட்ரைனிங் வந்து தேவைப்பட்டா மீண்டும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருப்பி உங்களுக்கு வந்து எத்தனை நாள் ட்ரைனிங் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து எழுதி கொடுத்து அந்த ட்ரைனிங்கை வாங்கிக்கோங்க. அதே நேரத்துல நம்மளுடைய கோரிக்கையான டேட்டாக்காக ஸ்பெஷலான டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் அப்படிங்கிற கோரிக்கை வந்து நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இது வந்து உங்க டேட்டா மட்டும் கிடையாது. இப்ப முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம்ல புதுக்கோட்டையில என்ன பிரச்சனை வந்தது? ஐடியா மாத்திட்டாங்க. நம்ம வந்து நம்ம வேலை செய்ய முடியாம இன்னொருத்தவங்கிட்ட கொடுக்கறத சுத்திட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறதுனால தான் அது தவறான இது நடக்குது. ஆகவே இதுல வந்து உங்களுக்கு பதில் சொல்றது ஒரு பெரிய வேலையா இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பணம் வரல, ஸ்டேட் கவர்மெண்ட் பணத்தை அது வந்து அந்த ஆப்ப அது என்ன பண்ண மாட்டேங்குது, ஏத்துக்க மாட்டேங்குது. இது யார் பிரச்சனை? இது யாரோட வேலை? இதை சொல்ல வேண்டியது யாரோட வேலை? தினம் இதையே சொல்லிட்டே இருந்தா நீ இரும்புச்சத்துக்கு கீரை சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு நமக்கு டைம் இருக்கா? நம்ம வேலை என்ன? ஏம்மா கீரையை சாப்பிடுமா, அதுல இரும்பு சத்து இருக்கு. தமிழ்நாட்டுல மாசமா இருக்கிறவங்க எல்லாம் 50% பேர். எவ்வளவு பேரு?
50% பேர் ரத்த சோகையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ நீங்க low risk pregnancy, high risk pregnancy பாத்தீங்கன்னா அனிமியா இருக்கிறவங்க எல்லாருமே ஹை ரிஸ்க்னா பாதி பிரெக்னன்ட் லேடிஸ் யாரு? ஹை ரிஸ்க் தான், சரிங்களா? ஆகவே அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். அந்த மாதிரியான உங்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை கவனமாக இருங்கள். 8 to 5க்குள்ளார எல்லாம் வேலை வேணா செஞ்சுக்கோங்க, அதுக்கு மேல நீங்க செய்யாதீங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம், முதல்வரோட கவனத்துக்கு செல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, காலையில வீட்டுல வேலை ஆபீஸ்ல வேலை செய்ய முடியல, பிக்மி சுத்திட்டே இருக்கு, அது சுத்திட்டே இருக்கு, அந்த ஆப் சுத்துது. நைட்டு எத்தனை மணிக்கு ஓபன் ஆகுது? 1 மணிக்கு 2 மணிக்கு ஓபன் ஆகும் பொழுது குடும்பம் பிரச்சனை வருது, எப்ப பார்த்தாலும் ஆபீஸையே கட்டிக்கிட்டு அழு என்று பல்வேறு விவாகரத்து வழக்குகள் வருவதாக நான் கேள்விப்படுகின்றேன். ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 5 வரைக்கும் எவ்வளவு வேலை வேணா வாங்கிக்கோங்க, நிறைய ட்ரைனிங் கொடுங்க, புதிய திட்டங்களை மக்களுக்காக, காலி பணியிடங்களை முதல்ல என்ன பண்ணுங்க, நிரப்ப வேண்டும், பாலின பாகுபாட்டை சரி செய்ய வேண்டும். இங்க இருக்கிறவங்க நம்ம வேலை செய்ய மாட்டோம்னு உண்ணாவிரதம் செய்ய வந்திருக்கோமா, வேலை செய்யறோம்னு சொல்லி வந்திருக்கோமா? வேலை செய்யறோம், எந்த வேலையை நாங்க செய்யணுமோ அந்த வேலையை நாங்க செய்யறோங்க, செய்ய விடுங்க. அதன் காரணமாக நாங்களும் நல்லா இருப்போம், மக்களும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு அதை சொல்ல வருகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நாம் செய்திருக்கின்றோம். துறை அமைச்சரும் துறை அதிகாரிகளும் அதை உற்று நோக்கி நமக்கு வேணுங்கிறத செய்வாங்கன்னு நினைக்கிறோம். திடீர்னு ஒரு மீட்டிங் போட்டாங்க, நீங்க சங்கத்துல இருக்கவங்களாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னாங்க. ஆனா கண்டிஷன், சங்க அதிகாரிகள் வந்து சங்க தலைவர்கள் வந்து அரசாங்கத்தை பார்க்கும் பொழுது காலி பணியிடத்தை பத்தி பேசக்கூடாதான், அப்புறம் வேற ஏதாவது பேசுவீங்க? பிரச்சனையே அதுதானே. 3500 போஸ்ட் வேக்கண்டா இருக்கு. எவ்வளவு போஸ்ட்? 3500. அது இல்லாம SHN post. ஆகவே காலி பணியிடங்களை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும்? அரிசியே இல்லாம சாதம் சமைக்க முடியுமா? அதுதான் சொல்லணும். நீங்க செஞ்சு பாத்துருங்க, ஆளே இல்லாம நீங்க வேலை செய்யுங்க அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே உங்களுடைய கோரிக்கைகளை கட்டாயமாக மக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டும். அதற்கு இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நான் ஒரு ஆர்ப்பரிப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கும் வரை தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் உங்களோடு என்றென்றும் தோளோடு தோள் நின்று பணி செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டாயப்படுத்தாதே,
கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே.
பணியமர்த்து, பணியமர்த்து,
பணி அமர்த்து, பணி அமர்த்து,
பணியமர்த்து, பணியமர்த்து,
பணி அமர்த்து, பணி அமர்த்து.
யூவின் ஆன்லைன் பணிகளுக்கு,
யூவின் ஆன்லைன் பணிகளுக்கு,
யூவின் ஆன்லைன் பணிகளுக்கு,
யூவின் ஆன்லைன் பணிகளுக்கு
டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரை பணியமர்த்து,
டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரை பணியமர்த்து.
நிரப்பிடுக, நிரப்பிடுக,
நிரப்பிடுக, நிரப்பிடுக,
நிரப்பிடுக, நிரப்பிடுக,
நிரப்பிடுக, நிரப்பிடுக.
DHN SHN காலி பணியிட நிரப்பிடுக.
DHN SSM காலி பணியிடம் நிரப்பிடுக.
கூடுதல் பணி எங்களுக்கு,
கூடுதல் பணி எங்களுக்கு,
கூடுதல் பணி எங்களுக்கு,
கூடுதல் பணி எங்களுக்கு
மன உளைச்சல் தருகிறது,
மன உளைச்சல் தருகிறது.
கூடுதல் பணி எங்களுக்கு
கூடுதல் பணி எங்களுக்கு
மன உளைச்சல் தருகிறது.
மன உளைச்சல் தருகிறது.
அனைவருக்கும் வணக்கம். உண்ணாவிரத போராட்டத்திற்கு வருகின்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்து வணங்கி, இதுவரை டாக்டர் சாந்தி அவர்கள் உரையாற்றினார்கள். சாந்தி என்று சொன்னாலே அமைதி என்று பொருள். ஆனால் வாழ்க்கை அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உரையில் ஒரு சிறப்பான ஒரு கதிர்வீச்சை, ஒரு நெருப்பு வீச்சை அவர் தெளித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அமைதிக்கு பெயர்தான் சாந்தி என்று பாடினாலும் கூட உங்கள் வாழ்க்கையில் நல்ல அமைதி வர வேண்டும், மகிழ்ச்சி வர வேண்டும், மலர்ச்சி வர வேண்டும், வளர்ச்சி வர வேண்டும், உயர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தை தன்னுடைய வாழ்நாளில் கடைபிடித்து உங்களுக்காக பாடுபட்டு உழைத்திருக்கக்கூடிய டாக்டர் சாந்தி அவருடைய உரைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நீங்கள் வாழுகின்ற பொழுதெல்லாம் பழுதின்றி வாழ்வதற்காகவும் உழுது உழைக்கின்ற உழவன் போல மருத்துவத்திற்கு வந்த ஒரு விழுதாக வாழ்நாளில் உங்களுடைய நலனுக்காக தொழுது தொழுது தன்னுடைய குரலை உயர்த்தி கொண்டு இந்த சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து, வாழ்க்கையில் அச்சம் இருந்தால் எதுவும் மிச்சமில்லை, ஆகவே உச்சத்தை தொட வேண்டும் என்று சொன்னால் நாம் அச்சத்தை விட வேண்டும் என்று சொல்லி உங்களை உச்சத்தை தொடுவதற்காக ஒரு நல்லதோர் உரையாற்றுவதற்காக மருத்துவர் ரவீந்திரநாத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தினுடைய தலைவர், இந்த சங்கத்துடைய தலைவர் ஆற்றல் மிகு தோழர் அவர்களே, எனக்கு முன்பாக இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை துவக்கி வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கத்துடைய மாநில செயலாளரும் தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்புடைய மாநில பொதுச் செயலாளருமான டாக்டர் சாந்தி அவர்களே, இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்திலே வாழ்த்தை வழங்குவதற்காக வரவேற்கின்ற தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்துடைய மாநில தலைவர் டாக்டர் செந்தில் அவர்களே, மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, வேலவேந்தன் அவர்களே, இறுதியாக இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நிறைவு செய்து உரையாற்ற இருக்கின்ற, தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டில் அரசு பணியாளர்களுக்காக நீண்ட நெடிய காலத்தை தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் CS Natarajan அவர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முடித்து வைத்து நன்றி உரையாற்ற இருக்கின்ற பாத்திமா அவர்களே, இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மிக பெரிய அளவிற்கு திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் சகோதரிகளே, உங்கள் நான் மற்றவங்க வந்திருக்கேன், மற்றவங்களே கூட்டு வந்திருக்கீங்க, கணவன் மேல வந்திருக்காங்க. எனவே சகோதரிகளே சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்டுடைய மாநில நிர்வாக குழுவின் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த ராசியில நம்பிக்கை கிடையாது, ஆனா இந்த இடத்துக்கு ஒரு மகிமை இருக்கு. தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்தி அந்த போராட்டங்களை வெற்றி பெற்று இருக்கின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் கோரிக்கையை ஏற்றிருக்கின்றது. உங்களுடைய ஒரு கோரிக்கையை கூட தமிழ்நாடு அரசு இதுவரை ஏற்கவில்லை என்பது வருத்தமான விஷயம்தான். ஆனா மீண்டும் மீண்டும் தோழர் இந்திரா போட்டு அடி அடி அடிக்கிறதுல இப்ப அமைச்சர் என்ன சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, விரைவில் பிஹெச்என் பணியிடங்கள் அனைத்து நிரப்பப்படும் சொல்லிட்டார். நம்ம டாக்டர் பாலாஜி அவர்களே கத்தியால் குத்தின பிறகு மருத்துவர்லாம் போராட்டம், செவிலியர்லாம் போராட்டம். உடனடியாக அன்றைக்கு மாலையே ஒரு அவசரமான ஒரு கூட்டத்தை தலைமைச் செயலகத்தில் நடத்தினார். எங்களுடைய சங்கத்தை வர சொன்னாங்க, எல்லா சங்கத்தையும் வர சொன்னாங்க. அங்கே சென்றிருந்தோம். ஏறத்தாழ 20 நிமிடம் அந்த சங்கத்துடைய அந்த கூட்டத்துல உங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி நானும் டாக்டர் சாந்தியும் பேசியிருக்கின்றோம். அது உங்களுக்கு தெரியாது. அது மட்டுமல்ல, ஏற்புரை வழங்குகின்ற பொழுது இந்த கோரிக்கையை ஏற்ற பிறகு அரசு என்னென்னலாம் செய்ய போகிறது என்பதை விளக்கி மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேசுகின்ற பொழுது நாங்கள் விரைவாக பிஹெச்எல் போஸ்டை நிரப்பப் போகிறோம் என்பதை சொன்னார். பக்கத்துல ஹெல்த் சார் இருந்தாங்க, டிபிசி இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க.
தோழர் இந்திரா அவர்கள் கேட்கின்றார்கள், எப்பொழுது என்று அவர் சொல்லவில்லை, கமா போடுகிறார் என்று சொல்லி சொன்னார்கள். அங்கே ஒரு கமா போட்டார். என்ன போட்டார்? நீதிமன்றத்தில் ஏராளமான வழக்குகள் இருக்கிறது, அவர்கள் அழைத்து பேச இருக்கின்றோம், அழைத்து பேசி அந்த வழக்குகள் எல்லாம் திரும்ப பெற வைத்து விரைவாக அந்த போஸ்ட் நிரப்ப போறேன்னு சொல்றாங்க. நிரப்புறாங்களா நமக்கு தெரியாது, அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே சொன்ன வாக்குறுதி நிறைவேற வேண்டும் என்பதற்காக தான் உண்ணாவிரத அற போராட்டம். நிச்சயமா விட மாட்டோம். கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற வரை நாம் போராடுவோம். இந்திரா அவர்கள் தலைவர் விடாமுயற்சியாக போராட ஒரு தலைவர், ஆற்றல் மிகுந்த ஒரு தலைவர். இந்திரா பேரை வச்சிருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு இந்திரா என்று சொன்னால் ஏகாதிபதி போராளி, யாருக்குமே அச்சப்படாத மிக துணிச்சலான இந்தியாவுடைய பிரதமராக இருந்தா இந்திரா காந்தி அம்மையார். கிட்டத்தட்ட இந்திரா காந்தி அம்மையாரோட பேர் தான் அவருக்கு இந்திரா என்று பேர் வச்சிருக்காங்க கருதுகிறேன். அப்படிதான் வச்சிருக்காங்க, தகப்பனார் அப்படிதான் வச்சிருக்காங்க போல இருக்கு. எனவே அந்த அளவுக்கு இந்திரா காந்தி அம்மையாருடைய கருத்துல பல்வேறு பிரச்சனை முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா ஒரு தைரியத்துல துணிச்சல்ல யாருமே மாறுபட முடியாது. ஒரு நிச்சயமாக ஒரு துணிச்சல் மீது தலைவர் சொன்னால் இந்திரா காந்தி அம்மையார். எனவே இந்திரா காந்தி அம்மையார் போல உங்களுடைய இந்திரா, நம்முடைய இந்திரா அவர்களும் செயல்படுகிறார்கள். எனவே அரசாங்கம் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வரை இந்த போராட்டம் தொடரும். இந்த போராட்டம் இறுதி போராட்டம் அல்ல. கடலலை ஓய்ந்தாலும் ஓய்மை ஒழிய நம்முடைய போராட்டங்கள் ஓயாது. நீங்கள் 15 அம்ச கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்பட்டாலும் கூட இன்றைக்கு வாழ்க்கை நிலைமையில் புதிய புதிய கோரிக்கைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. எனவே அந்த கோரிக்கைகளுக்காக நீண்ட காலம் தொடர்ந்து போராடுவோம். போராட்டம் தான் வாழ்க்கை. எனவே தொடர்ந்து போராடுவோம். இது இறுதி போராட்டம் அல்ல என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே உங்களுடைய சங்கத்தை ஒரு புலி மூட்டை மாதிரி, இரும்பு கோட்டை மாதிரி நீங்க கட்டியிருக்கீங்க. பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு உண்ணாநிலை அறப்போராட்டம் சொல்லி எல்லாருமே ஒரு நாள் தற்செயல் விடுபடுத்திட்டு பல பேர் வந்திருக்கீங்க. பல இடங்கள்ல வந்து அனுமதி கொடுக்காத காரணமா வரவில்லை. இருந்தாலும் கூட இதே மிகப்பெரிய கூட்டம் தான். தமிழ்நாடு அரசு இந்த செய்தி போகும். கடைசியில உட்கார இடம் கூட இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே எந்த இடையூறும் இல்லாமல் இருந்தால் தமிழ்நாட்டில் கூடிய எல்லா சுகாதார சேவையும் இங்க வந்திருப்பீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. உங்களுடைய சங்கம் வலுவான சங்கம், உங்களுடைய தலைமை ஒரு வலிமை மிக்க தலைமை, உங்களுடைய தலைவர் ஒரு துணிச்சல் மிக்க தலைவர், ஆற்றல் மிக்க தலைவர். எனவே உங்கள் கோரிக்கை நிச்சயமாக வென்றெடுக்கப்படும், அதுல மாற்று கருத்தே இல்லை. எங்களுடைய சங்கமம் உங்களுடைய கோரிக்கையை வென்றெடுக்க தொடர்ந்து குரல் கொடுப்போம், போராடுவோம். ஊடக விவாதங்களை உங்களுடைய கோரிக்கையை முன்னெடுத்து செல்வோம் என்பதை இந்த சமயத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். உலக நல நிறுவனம் ஆசா பணியாளர் தான் மிகப்பெரிய அளவு பணியாற்றல் சொல்லி விருதெல்லாம் கொடுத்திருக்காங்க, மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் ஆசா பணியாளர் கிடையாது. தமிழ்நாட்டில் ஆசா பணியாளர் சொன்னா நீங்களும் சேர்ந்ததுதான். ஏன்னு சொன்னா ஆசா பணியாளர் சில பகுதிகளில் தான் இருக்காங்க, மற்ற பகுதிகளெல்லாம் அந்த பணியை செய்யக்கூடிய வேலையெல்லாம் நீங்கள் தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே அந்த அங்கீகாரம் உங்களுக்கும் உண்டு என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே உலக நல நிறுவனம் உங்களை பாராட்டி இருக்கின்றது. அந்த பாராட்டுக்கான எல்லா விதமான அர்ப்பணிப்போன பணியை எங்கள் கொரோனா காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடத்தி என்பது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
உங்களுடைய அர்ப்பணிப்பான சேவை, பணி, தியாகம் இருந்தால் கொரோனாவை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஆனா அரசாங்கம் பூமாரி பொழிறாங்க. பூமாரிலாம் பொழிய வேண்டாம், எல்லை சாமின்னு சொல்றாங்க. நீங்க எல்லை சாமின்னு வச்சுட்டு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. எனவே அதெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு தேவை இந்த நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான். இதே இடத்துல போராடி தமிழ்நாட்டில் உள்ள RCH தூய்மை பணியாளர் மாதந்தோறும் தொகுப்பூதியமாக வெறும் 1000 ரூபாய் மாதந்தோறும் MRP Covid செய்து பணி நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்று போராடி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து மீண்டும் வழங்கப்பட்டிருக்கு. இதுவும் மாபெரும் சாதனை. எனவே தமிழ்நாடு அரசு.